அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் ஏசாயாக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது, அங்கே பறந்து காக்கிற பட்சியைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பறந்து காக்கிற பட்சியைப் போல இருந்து நம்மை பாதுகாக்கிறவராய், நம்மோடு கூட இருக்கிறவராய் அவர் இருக்கிறார். உங்களுடைய ஆத்துமாவை அவர் செழிக்க செய்து ஆவிக்குரிய அனுபவத்திலும் ஒரு செழிப்பை அவர் உங்களுக்கு கொடுப்பார். சரீர பிரகாரமான காரியத்திலும் உலக பிரகாரமான காரியத்திலும் கர்த்தர் ஒரு உயர்வான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் கடந்து வந்து உங்களை தப்ப பண்ணி உங்களை விடுதலையாக்கி எல்லா தேவைகளையும் சந்திக்க அவர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்களோடு. ஆமென். God bless you.